எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன கதை பார்க்க போகிறோன்னா, ஆயிரத்தி ஒன்று அரேபிய இரவு கதைகளின் தொகுப்பு மூன்று. இந்த கதைகளானது தினமும் ஒரு பெண்ணை மணந்து அப்பெண்ணை மறுநாள் காலை கொன்று விடுவது என்று ஒரு வழக்கத்தை கொண்ட ஒரு கொடூர மன்னனுக்கு அவருடைய மனைவி சொல்லப்பட்ட கதைகள். இந்த கதைகளில் இரண்டு தொகுப்பு நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். அந்த இரண்டாவது தொகுப்பின் கடைசியில் பார்த்த மாதிரி மன்னர் ஷாரியருக்கு அவருடைய மனைவி ஷாரஜாத் சொல்லிய செம்படவனின் கதையை நாம் இந்த பகுதியில் பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் மைதீன் என்ற பெயருடைய ஒரு செம்படவன் இருந்தான். அவனுக்கு மனைவியும் மூன்று குழந்தைகளும் இருந்தார்கள். அவனிடம் ஒரு வழக்கம் இருந்தது. அது என்னவெனில், அவன் ஒரு நாளைக்கு நான்கு முறைதான் கடலில் வலை வீசுவான். மீன் கிடைக்காவிட்டாலும் அதற்கு மேல் அவன் வீச மாட்டான். அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு நாள் பகல் வேளையில் அவன் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றான். கடற்கரையை அடைந்த மைதீன் கடலில் இறங்கி தன்னுடைய வலையை வீசினான். மூன்று முறை வீசியும் அவனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. மூன்று முறையும் அவனுக்கு கிடைத்ததெல்லாம் மண்ணும் மணலும் தான். அதனால் நான்காவது முறையாக இறைவனை நினைத்து கொண்டு தன்னுடைய வலையை வீசினான். அவன் நினைத்தபடியே வலை மிகவும் கனத்து போனது. அப்பொழுது வலையை பொறுமையோடு இழுத்தான். வலையும் கரையை அடைந்தது. உடனே ஆசையுடன் அந்த வலையை பிரித்து பார்த்தான். அதில் ஒரு மஞ்சள் நிற ஜாடி ஒன்று இருக்க கண்டான் அவன். ஜாடியின் வாய்ப்பக்கம் ஈயத்தினாலான ஒரு மூடியால் மூடப்பட்டிருந்தது. அதன் வாய்ப்பக்கத்தில் சுலைமானின் முத்திரை பதிக்கப்பட்டிருந்தது. சுலைமான் என்பவர் யாரெனில், இஸ்லாமியர்கள் இவரை ஒரு புகழ்பெற்ற புனிதராக, இறையருள் மிக்கவராக சொல்கிறார்கள். ஜாடியை முதலில் பார்த்ததும் அவனுக்கு முதலில் அச்சம்தான் ஏற்பட்டது. அதன் பின்னர் சுலைமானின் முத்திரையை பார்த்த பிறகு அவன் சற்று ஆறுதல் அடைந்தான். அத்துடன் ஜாடியினுள் ஏதோ விலை மதிப்பு மிக்க ஒரு பொருள் இருக்கும் என்றும் அவன் நம்பினான். அதனால் ஏற்பட்ட ஆர்வ கோளாறின் காரணமாக ஜாடியை உடனே திறந்து பார்த்தான். அடுத்த கணம் அந்த ஜாடியிலிருந்து ஒரு புகை வெளிவந்தது. பின்னர் அந்த புகையில் ஒரு உருவம் தெரிந்தது. பிறகுதான் அவனுக்கு தெரிந்தது அது ஒரு பூதம் என்று. அதனால் உண்மையில் அந்த பூதத்தை கண்டவுடனே அவன் மிகவும் அச்சப்பட்டான். ஜாடியிலிருந்து வெளிவந்த அந்த பூதமானது மைதீனை கோபத்துடன் பார்த்து, என்னை வெகு காலத்திற்கு பிறகு நீ ஜாடியிலிருந்து காப்பாற்றிய மிக பெரிய தவறை செய்து விட்டாய். நான் உன்னை விடப்போவதில்லை, நீ சாக வேண்டியவன் என்று கூறியது. பூதத்தின் வார்த்தைகளை கேட்ட மைதீன் மிகவும் கலங்கி போனான். அத்துடன் அவன் பூதத்திடம், நான் ஏன் சாக வேண்டும், உன்னை இந்த ஜாடியிலிருந்து விடுவித்ததற்கா என்று தைரியமுடன் கேட்டான். ஆனால் அந்த பூதமோ மைதீன் சொன்னதை காதில் வாங்கவே இல்லை. மாறாக மைதீனிடம், நீ எப்படி சாக வேண்டும் என்று விரும்புகிறாய்? நான் உனக்கு அதனை பரிசாக தருகிறேன் என்று கூறியது.
என்னை சாகடிப்பதிலேயே நீ ஏன் குறியாக இருக்கிறாய்? நான் உனக்கு நல்லதுதானே செய்தேன் என்று மீண்டும் ஒரு கேள்வியை கேட்டான் மைதீன். அதற்கு அந்த பூதமானது, நான் இந்த கடலுக்குள் பல ஆயிரம் வருடங்களாக அடைப்பட்டு இருந்தேன். இப்பொழுது எனக்கு பசி எடுக்கிறது. வெகு நாட்கள் கழித்து நான் உன்னை புசிக்க உன்னை போன்ற ஒருவன் கிடைத்திருக்கிறான். உன்னை நான் விடுவேனா என்று சொன்னது அந்த பூதம். ஆகா, இந்த பூதமானது நம்மை தின்பதிலேயே குறியாக உள்ளது. அத்துடன் நம்மை சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் அதற்கு வந்துவிட்டது. இதனிடமிருந்து நாம் தப்பிக்க நம்மளுடைய புத்தியை தான் பயன்படுத்தியாக வேண்டும் என்று யோசித்து அந்த செம்படவன் ஒரு முடிவுக்கு வந்தான். தான் எடுத்த அந்த முடிவின் அடிப்படையில் அந்த செம்படவன், சுலைமான் பெருமானாரின் மீது ஆணையிட்டு உன்னிடம் ஒன்று கேட்கிறேன், நீ சத்தியத்தை சொல்ல வேண்டும் என்று கூறினான். அந்த செம்படவன் சுலைமான் பெருமானாரின் பெயரை சொன்ன உடனே அந்த பூதமானது பயந்து அலறி நின்றது. அந்த கலக்கத்துடன் அந்த செம்படவனிடம், நீ என்னிடம் என்ன கேட்க விரும்புகிறாய், சொல் என்று கூறியது. உடனே அந்த செம்படவன் அந்த பூதத்திடம், நீ பெரிய உருவத்தை கொண்டிருக்கிறாய், ஆனால் இந்த ஜாடியோ மிக சிறிய துவாரத்தை கொண்டிருக்கிறது. நீ இதற்குள் எப்படி போனாய்? அத்துடன் நீ இந்த ஜாடியில் எப்படி இருந்திருக்க முடியும்? என்னால் அதனை நம்ப முடியவில்லை. நான் கண்களால் கண்டால் மட்டுமே நம்புவேன். நீ இந்த ஜாடியில் தான் இருந்தாய் என்பதனை எனக்கு நிரூபித்து காட்டு. இதனை நான் சுலைமான் பெருமானாரின் மீது ஆணையாக கேட்கிறேன் என்று கூறினான் அந்த செம்படவன். செம்படவனை நம்ப செய்வதற்காக அந்த ஜாடியின் உள்ளே சென்று வர அந்த பூதமானது முடிவு செய்தது. அந்த முடிவை எடுத்த உடனே அந்த பூதமானது தன்னுடைய உடலை சுருக்கிக் கொண்டு அந்த ஜாடியின் உள்ளே நுழைந்து விட்டது. இந்த தருணத்திற்காக தான் காத்து கொண்டிருந்தான் அந்த செம்படவனும். பூதம் புகுந்த அடுத்த கணம் அந்த செம்படவன் கணப்பொழுதில் செயல்பட்டு சுலைமானாரின் முத்திரையுடன் கூடிய அந்த ஈய மூடியை எடுத்து ஜாடியின் வாயில் பொத்தி அதனை நன்கு இறுக்கமாக அந்த பூதம் வெளிவராதபடி மூடிவிட்டான். மறுபுறம் ஜாடியிலிருந்து வெளிவருவதற்காக அந்த பூதமானது அனைத்து முயற்சிகளையும் செய்தது. ஜாடியை அந்த செம்படவன் சுலைமான் பெருமானாரின் முத்திரையை கொண்டு நன்றாக மூடியிருந்ததால் அந்த பூதத்தால் கடைசி வரையில் அந்த ஜாடியை விட்டு வெளிவர முடியவில்லை. அதனால் அது தவித்து போனது. அத்துடன் எவ்வளவு சாமர்த்தியமாக தன்னை வெற்றி கொண்டு விட்டான் இவன் என்று எண்ணி அந்த பூதமானது பெரும் வேதனை அடைந்தது. அத்துடன் தன்னை விடுவிக்குமாறும் அந்த செம்படவனிடம் வேண்டி கேட்டுக்கொண்டது. உடனே அந்த செம்படவன் அந்த பூதத்திடம், பல ஆயிரம் வருடங்களாக சிறைப்பட்டு இருந்த உன்னை மீட்டு எடுத்தேன் நான். ஆனால் நீயோ கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் என்னையே கொல்ல பார்த்தாய். இனி நான் உன்னை விடுவிப்பேனா? நிச்சயம் மாட்டேன் என்று கூறினான் அந்த செம்படவன். என்னை மட்டும் நீ திறந்து விடேன், உனக்கு நான் பல வழிகளில் உதவுவேன், என்னை நம்பு என்றது அந்த பூதம். பூதமே, நீயும் சில மனிதர்களைப் போல ஒரு ஏமாற்றுக்காரன் தான். நான் அதனை நன்கு உணர்ந்து கொண்டேன். நான் மட்டும் உன்னை இப்பொழுது விடுதலை செய்தேன் என்றால் யூனான் மன்னனுடைய அமைச்சர் ஞானி தூபானிடம் நடந்து கொண்டதைப் போலதான் நீயும் என்னிடம் நடந்து கொள்வாய். அதனால் எதற்கு வம்பு? உன்னை தூக்கி நான் கடலில் போட்டு விடுகிறேன் என்று கூறினான் அந்த செம்படவன்.
அது யார் யூனான் மன்னனின் அமைச்சன்? அது சரி, ஞானி தூபான் என்பவர் யார்? எனக்கு அவர்களை பற்றியெல்லாம் தெரியாது. உன்னால் அவர்களை பற்றி விளக்கி கூற முடியும் என்றால் என்னிடம் கூறு என்று கேட்டது அந்த பூதம். அவசியம் நீ தெரிந்து கொள்ளதான் வேண்டும் அந்த கதையை. ஏனெனில் அப்பொழுதுதான் உன்னை போன்ற நன்றி இல்லாதவர்கள் திருந்துவார்கள் என்று கூறி அந்த யூனான் மன்னனின் அமைச்சனின் கதையை அந்த பூதத்திடம் சொல்லத் தொடங்கினான் அந்த செம்படவன். அந்த காலத்தில் கிரேக்க நாட்டை யூனான் என்ற ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அவனிடம் அனைத்து படைகளும் இருந்தது, அனைத்து செல்வமும் இருந்தது, அறிவும் இருந்தது. ஆனால் அனைத்தையும் வாரி வழங்கிய இறைவன் ஏனோ அவனுக்கு தொழுநோய் என்ற பெரும் வியாதியையும் அவனுக்கு பரிசாக கொடுத்து விட்டார். அதனால் யூனான் அனுதினமும் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தான். அவனது பெரிய வியாதியை தீர்க்க எண்ணற்ற மருத்துவர்கள் முயன்றும் கூட முடியாமல் தான் போனது. யூனான் சாப்பிடாத மருந்துகளே இல்லை என்ற அளவுக்கு பலவிதமான மருந்துகளையும் உட்கொண்டான். ஆனால் நாளுக்கு நாள் அவனுடைய வியாதி பெருகி கொண்டுதான் போனதே தவிர சிறிதும் கூட குறையவில்லை. இந்த சமயத்தில்தான் மருத்துவ மேதை என்று பல நாடுகளிலும் புகழ்பெற்ற மாபெரும் அறிஞரான தூபான் என்னும் ஞானி அந்த நகரத்திற்கு வந்தார். அவரை பார்த்த உடனே அந்த மக்கள் அனைவரும் அறிந்து கொண்டார்கள். ஏனெனில் அவர் நன்மைகளின் இருப்பிடமாகவே திகழ்ந்தார். மருத்துவ சாஸ்திரம் மட்டுமின்றி தத்துவ சாஸ்திரத்திலும் ஆழ்ந்த புலமை பெற்றவர் அவர். மருத்துவத்தை தொழிலாக செய்யாமல் சேவையாகவே செய்து கொண்டிருந்தார். பலருக்கு இலவச மருத்துவ சேவைகளையும் அவர் வழங்கியுள்ளார். அதனால் சில ஊர்களில் வாழ்ந்த மக்கள் அவரை தெய்வமாகவே போற்றினார்கள். இந்நிலையில்தான் தூபான் அந்த நாட்டு அரசனான யூனானுக்கு ஏற்பட்ட தொழுநோயை பற்றி கேள்விப்பட்டார். அவருக்கு அரசரை குணமாக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் பிறந்தது. அத்துடன் அது தன்னால் முடியும் என்றும் அவர் நம்பினார். அதனால் அரசரை காண அந்நாட்டின் அரண்மனைக்கு விரைந்து சென்றார். தூபான் மன்னரை சந்தித்து அவருக்கு ஆறுதல் கூறினார். அத்துடன் யூனானுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதத்திலும் பேசினார். அதனால் யூனான் மகிழ்ச்சியடைந்து தன்னுடைய நோய் நிச்சயம் நீங்கும் என்றும் நம்பினார். பிறகு தூபானிடம், அரசர், தனது நோய்க்கு எந்த வகையில் நீங்கள் மருத்துவம் பார்க்க போகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு தூபான், அரசே, தாங்கள் எந்தவித மருந்தையும் உட்கொள்ள வேண்டியதில்லை, தைலங்களையும் கூட தேய்த்து குளிக்க வேண்டியதில்லை, களிம்பு வகைகளையும் தேகத்தில் பூச வேண்டியதில்லை, ஏன் கசப்பு சுவை கொண்ட கஷாய மருந்துகளையும் கூட நீங்கள் அருந்த வேண்டியதில்லை. இந்த வகையில்தான் உங்களை நான் குணப்படுத்தப் போகிறேன் என்று கூறினான். உண்மையாகவா, இது சத்தியமா என்று கேட்டார் அந்த மன்னர். ஆம் என்றார் தூபான். உடனே அரசர் மனம் மகிழ்ந்து தூபான் தன்னுடைய அரண்மனையில் தங்குவதற்காக அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்தார். தூபானுக்கு ஒரு அற்புதமான கலைநயமிக்க அறை ஒன்று கொடுக்கப்பட்டது. அதில் தன்னுடைய நூல்களை எல்லாம் பத்திரமாக அவர் அடுக்கி வைத்தார். பிறகு போலோ விளையாட்டிற்கு பயன்படும் மட்டையை தயார் செய்தார் தூபான். அதிலும் அதனை சற்று வித்தியாசமாக தயார் செய்தார் தூபான். குறிப்பாக அதில் நிறைய துவாரங்களை உண்டு பண்ணி அதற்குள் பலவிதமான மூலிகைகளின் தூளை நிரப்பினார். இதனை போலவே பந்தினுள்ளும் நிரப்பி அதன் வாயை அடைத்தார். அடுத்த நாள் காலை தூபான் அந்த பந்தையையும் மட்டையையும் கொண்டு வந்து அரசரிடம் கொடுத்தார். பிறகு அவரிடம், அரசே, இந்த பந்தையும் மட்டையையும் வைத்து நீங்கள் நாளை காலையில் அதுவும் சூரிய ஒளியில் விளையாட வேண்டும். அப்பொழுது வியர்வை நன்றாக வெளிவர வேண்டும். அந்த அளவுக்கு நீங்கள் ஆடி ஓடி விளையாட வேண்டும். அப்பொழுது இந்த பந்திலும் மட்டையிலும் இருக்கும் மூலிகைகளின் தூள் வெளியில் வந்து உங்கள் ஸ்பரிசத்தில் படிய வேண்டும். மேலும் இதில் நான் அடைத்து வைத்திருக்கும் அனைத்து மூலிகைகளின் காற்றையும் நீங்கள் சுவாசிக்க வேண்டும். அவ்வாறு தாங்கள் அந்த தூளின் மணத்தை சுவாசித்தால் நிச்சயம் தங்களுடைய நோய் குணமாகும் என்று கூறி அந்த மட்டையையும் பந்தையும் மன்னரிடம் கொடுத்தார். அடுத்த நாள் காலையில் மன்னர் போலோ விளையாட்டை விளையாடினார். இதே போல அன்றைய தினம் இரவும் தூபான் இன்னொரு மூலிகை பொடிகளையும் கொண்ட பந்தையும் மட்டையையும் அரசரிடம் வழங்கினார். அதனை கொண்டு அடுத்த நாளும் மன்னர் போலோ விளையாட்டை ஆர்வமுடன் விளையாடினார். இப்படி சுமார் ஒரு வாரம் நடந்தது. ஒரு நாள் மன்னர் குளித்துவிட்டு உற்சாகத்துடன் குளியலறையை விட்டு வெளியே வந்தார். அப்பொழுதுதான் மன்னர் உணர்ந்து கொண்டார், தன்னிடம் உள்ள தொழுநோயானது முற்றிலும் குணமடைந்து விட்டது என்று. உடனே தூபானை அழைத்து அதற்கான நன்றியை தெரிவித்தார் மன்னர். அத்துடன் அவருக்கு விலை மதிக்க முடியாத பல பரிசு பொருட்களை கொடுத்தார். மேலும் ஒரு மிகப்பெரிய மாளிகை ஒன்றையும் அவருக்கு பரிசாக கொடுத்தார். பிறகு தூபானிடம் அரசர், தாங்கள் இந்த நாட்டின் ராஜ வைத்தியராகவே இருங்கள். அத்துடன் தங்களுடைய ஆராய்ச்சிகளையும் தொடர்ந்து இங்கேயே நீங்கள் என் நாட்டிலேயே செய்து கொள்ளலாம். அதற்கு தேவையான அனைத்தும் தங்களுக்கு நான் செய்து தருகிறேன் என்று கூறினார். அரசர் யூனானின் வேண்டுதலின்படி தூபான் அந்த நாட்டிலேயே தங்கினார். மன்னரின் தீர்க்க முடியாத நோயை தூபான் தீர்த்ததால் அவருக்கு அந்த நாட்டிலும் அரண்மனையிலும் அப்படி ஒரு மரியாதை அளிக்கப்பட்டது. இது எப்படி இருக்க மன்னருக்கு பல அமைச்சர்கள் இருந்து வந்தார்கள். அவர்களில் ஒருவன் மிக பொறாமைக்காரனாகவும் பிறர் நன்றாக வாழ்வதை பொறுக்க முடியாதவனாகவும் இருந்தான். அவன் ஞானி தூபான் போற்றப்படுவதை விரும்பவில்லை. மேலும் அந்த பொறாமையினால் அந்த அமைச்சன் தூபானை பற்றி மன்னரிடம் எப்பொழுதும் தவறாகவே பேசத் தொடங்கினான். எனினும் அந்நாட்டு மன்னர் அதனை பொருட்படுத்தவில்லை. ஒரு நாள் மீண்டும் அந்த அமைச்சர், ஞானி தூபான் அவர்கள் தங்களுக்கே கெடுதல் செய்யக்கூடும் என்று மன்னரிடம் கூற, அதனை கேட்ட அரசர் அதீத கோபம் அடைந்தார். பிறகு அந்த அமைச்சரை பார்த்து, தூபான் ஒரு உண்மையான ஞானி, அவர் போற்றுதலுக்கு உரியவர். அவருடைய திறமைக்கு இந்த நாட்டை கூட நான் பரிசாக அளிப்பேன். ஏனெனில் அவர் என்னுடைய தொழுநோயை போக்கியவர். நீ சொன்ன விஷமத்தனமான வார்த்தைகளை நம்பி உன்னுடைய பேச்சை கேட்டு நான் அந்த ஞானியை துன்புறுத்தினால் மன்னன் சிந்தி அவன் வளர்த்த வல்லூரை கொன்றதை போன்ற மூடத்தனமான செயலை செய்தவனாவேன் என்றான் மன்னன்.
அந்த சிந்தி மன்னனின் கதை என்னவெனில், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் சிந்தி என்ற ஒரு பேரரசர் இருந்தார். அவர் வேட்டையாடுவதில் அதீத ஆர்வம் கொண்டவர். மேலும் அவர் குதிரைகளை ஓட்டுவதிலும் வல்லவர்.
அவர் பல பறவைகளை வளர்த்து வந்தார். அதில் ஒரு வல்லூரையும் அவர் வளர்த்து வந்தார். அந்த வல்லூரை அவர் வேட்டைக்கு செல்லும் சமயத்திலெல்லாம் தன்னுடன் அழைத்து செல்வார். மேலும் அந்த வல்லூரின் கழுத்தில் ஒரு தங்க கிண்ணத்தையும் கட்டி தொங்கவிட்டு இருப்பார். அதில் அந்த வல்லூருக்கு தேவையான உணவுகளை போட்டு வைத்திருப்பார். அந்த வல்லூரானது அதற்கு தேவைப்படும் சமயத்தில் அந்த தானியங்களை எடுத்து உண்ணும். மன்னர் எங்கு சென்றாலும் அவரை அந்த வல்லூறு நிழல் போல் தொடரும். நன்றியுள்ள அப்பறவை மன்னரையே எப்பொழுதும் சுற்றி சுற்றி வரும். அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு நாள் சிந்தி மன்னன் வேட்டையாடுவதற்காக வனத்துக்கு சென்றார். ஒரு பெரிய காட்டாற்றின் கரையை அடைந்த மன்னர் அதனை அடுத்து உள்ள ஒரு சமவெளியில் வலையை விரிக்க செய்தார். அதன்படியே மன்னரின் காவலர்கள் அவ்விடத்தில் வலையை நன்றாக விரித்து கட்டினார்கள். அத்துடன் வனவிலங்குகள் எதுவும் அந்த பொறியை அறியாதபடி வலையை நன்கு மறைத்தனர். எனினும் அப்பகுதிக்கு வந்த மான் ஒன்று அந்த வலையில் சிக்கிய பிறகும் கூட அதில் மாட்டாமல் சாதுரியமாக துள்ளி குதித்து தப்பியது. அதனை கண்ட அரசர் தன்னுடைய காவலர்கள் சரியாக வலையை விரிக்கவில்லை என்று ஆத்திரம் கொண்டு அவர்களிடம் கத்தினார். உடனே காவலர்கள் பின்னாலேயே துரத்தி சென்று அந்த மானை பிடிக்க சென்றனர். அப்பொழுது அவர்களுடன் மன்னரும் தன்னுடைய குதிரையில் அந்த மானை துரத்தி கொண்டு சென்றார். காவலர்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் கூட அந்த மான் அவர்களின் கைகளில் அகப்படாமல் போனது. இவ்வளவுக்கும் மன்னரால் கூட அந்த மானை அதன் அருகில் வந்த சமயத்தில் கூட பிடிக்க முடியாமல் போனது. அப்பொழுது மன்னருடன் சென்று அந்த வல்லூரும் மானை எப்படியாவது மன்னரிடம் பிடித்து கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டது. மறுபுறம் அந்த மானானது துள்ளி குதித்து ஒரு மலை அடிவாரத்தை அடைந்தது. அங்கு சற்று நேரம் அது இளைப்பாறியது. மன்னருடன் சென்ற வல்லூறு இதுதான் தக்க சமயம் என்று பறந்து சென்று மானின் கண்களில் தன்னுடைய கால் நகங்களை செலுத்தி பார்வையில்லாமல் செய்தது. அதற்கு பிறகு அந்த மானால் ஓட முடியவில்லை. உடனே மன்னர் அவ்விடத்துக்கு சென்று மிக சுலபமாக அந்த மானை வேட்டையாடினார். அந்த சமயம் உச்சி வேளை நெருங்கி கொண்டிருந்தது. அதனால் மன்னருக்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. எங்கு தேடியும் தண்ணீரும் கிடைக்கவில்லை அவருக்கு. அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு மரத்தின் அடியில் வந்து நின்றார். அந்த மரத்திலிருந்து பால் போன்று வெள்ளை திரவம் வெளிப்பட்டு கொட்டி கொண்டிருப்பதை பார்த்து அதனை பருகி தான் தாகம் தீர்க்க வேண்டும் என்று மன்னர் ஆசை கொண்டார். அதன்படியே தன்னை தொடர்ந்து வந்த வல்லூரின் கழுத்திலிருந்து கிண்ணத்தை எடுத்து மரத்திலிருந்து வடிந்து கொண்டிருந்த திரவத்தை அதை நிரப்பி அதனை ஆசையுடன் பருக சென்றார் மன்னர் சிந்தி. அப்பொழுது திடீரென்று அந்த வல்லூறு தன்னுடைய கால்களால் அந்த கிண்ணத்தை தட்டிவிட்டது. அதனை கண்ட மன்னர் மீண்டும் அந்த கிண்ணத்தை மரத்தின் பால் கொண்டு நிரப்பினார். அதனை பருகவும் கையில் எடுத்தார். இந்த முறையும் அந்த வல்லூறு பாய்ந்து சென்று அந்த கிண்ணத்தை தட்டிவிட்டது. இப்படி மூன்று முறை நடந்தது. கோபத்தின் எல்லையை கடந்தார் சிந்தி மன்னர். ஒரு கட்டத்தில் அதீத ஆத்திரம் கொண்ட சிந்தி மன்னர், என்னை குடிக்க விடாமல் இந்த மரத்தின் பாலை இப்படி வீணடித்து விட்டாயே, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கூறி அந்த வல்லூரின் இறகுகளை வெட்டி வீழ்த்தினார். அப்பொழுதும் கூட அந்த பறவை அந்த நிலையிலும் மன்னரை தன்னுடைய அலகால் தேய்த்த வண்ணம் மரத்தை பார்த்தது. இவ்விதம் அந்த வல்லூறு அந்த மரத்தை மீண்டும் மீண்டும் பார்க்கிறது. எதையோ நமக்கு உணர்த்தவே அது எண்ணுகிறது என்று எண்ணி மரத்தின் மேலே என்ன இருக்கிறது என்று தலையை உயர்த்தி பார்த்தார் சிந்தி மன்னர். அங்கு ஒரு பாம்பு கிளைகளில் இருந்தபடி விஷத்துளிகளை அந்த மரத்தின் பாலில் சிந்திக் கொண்டிருப்பதை பார்த்தார் அவர். அப்பொழுதுதான் சிந்தி மன்னனுக்கு அனைத்தும் புரிந்தது. அதாவது அந்த விஷத்துளிகளை தான் அறிந்துவிடக்கூடாது என்பதனை உணர்த்ததான் அந்த வல்லூறு அவ்விதம் நடந்து கொண்டது என்பதனை அப்பொழுதுதான் அவரும் உணர்ந்தார். அதனால் கண்கள் கலங்கி நின்றார். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்னும் பழமொழி தன்னுடைய விஷயத்தில் நிஜமானதை எண்ணி எண்ணி அவர் வருந்தினார். பிறகு தன்னுடைய குதிரையில் ஏறி வல்லூருடன் முகாமுக்கு வந்து சேர்ந்த மன்னர் காயமடைந்த வல்லூரை தன்னுடைய கைகளில் வைத்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். வல்லூறு மூன்று முறை உணர்த்தியும் கூட அதனை உணராமல் அதன் இறகுகளை வெட்டிவிட்டோமே அவசரப்பட்டு என்று எண்ணி அவர் துன்பம் கொண்டார். அதன் பிறகு அந்த வல்லூறு தன்னுடைய உடலில் இருந்த இரத்தம் எல்லாம் வடிந்து போன நிலையில் அக்கணமே துடிதுடித்து இறந்து போனது. இதுதான் அந்த சிந்தி மன்னனின் கதை என்று மன்னன் யூனான் மேற்கொண்ட கதையை தன்னுடைய பொறாமை கொண்ட அமைச்சனிடம் கூறி முடித்தார். இந்த கதையினை முழுமையாக கேட்ட அந்த பொறாமைக்கார அமைச்சர் அரசர் யூனானிடம், அரசே, நான் ஒன்றும் அந்த ஞானிக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்றெல்லாம் நினைக்கவில்லை. நான் எல்லாவற்றையும் தங்களுடைய நலன் கருதியே சொன்னேன். ஒருவேளை நான் சொன்னதில் தங்களுக்கு ஏதேனும் தவறு தென்பட்டால் பாரசீக அரசர் அந்நாட்டு இளவரசருக்கு அந்நாட்டு அமைச்சர் செய்த துரோகத்தை கருதி அவரை கொன்றதைப் போல் என்னையும் தாங்கள் கொன்றுவிடுங்கள் என்று கூறி முடித்தார். இப்படியாக ஷாரஜா தன்னுடைய அன்பு கணவரிடம் அன்றைய இரவும் ஒரு கதையை கூறி அதனை பாதியில் நிறுத்தி கொண்டாள். அரசர் ஷாரியர் அந்த கதையை மேற்கொண்டு கேட்க துடித்தார். ஆனால் அந்த இரவு பொழுதும் முடிந்து விட்டதால் அடுத்த நாள் காலையில் அரசர் ஷாரியர் மனைவியிடம் மீதி கதையை அன்று இரவு சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விட்டு தன்னுடைய அரச காரியங்களை கவனிக்க அரசவைக்கு சென்று விட்டார். இப்படியாக அன்றைய பொழுதும் நல்லபடியாக முடிந்தது. இரவு நேரம் தொடங்கியது. மன்னர் ஷாரியர் கதையை கேட்க ஆவலுடன் ஷாரஜாத்தை தேடி வந்தார். அன்றைய இரவும் மீதி கதையை அரசர் ஷாரியரிடம் ஷாரஜாத் கூறத் தொடங்கினாள். நாம அந்த கதையை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். ரொம்ப நன்றி.